வணக்கம் மக்களே, மின்சார கட்டணம் கட்டக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுக்கும் தற்போது தமிழ்நாடு அரசு மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. குறிப்பாக மின்சாரம் கட்டணம் கட்டக்கூடிய அனைத்து பொதுமக்களுமே காணொலியை கட்டாயம் பாருங்க. வாட்ஸ்அப் மற்றும் யூபிஐ இணைந்து மின்சார கட்டணத்தை மிகவும் எளிமையாக்கி தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க மக்களே. தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் கட்டணம் செலுத்தும் நடைமுறையை எளிமையாக்கி இருக்கிறாங்க. மின்சாரம் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றால் அப்போதெல்லாம் மின்சார வாரியத்துடைய அலுவலகத்தில் வரிசையாக நின்று மின் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதனை தொடர்ந்து இணையதள வசதி வந்ததும் ஒவ்வொரு சர்வீஸ் எண்ணிற்கும் யூசர் நேம் பாஸ்வேர்டு தரப்பட்டது மக்களே. இதை வைத்து 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் செலுத்தப்பட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இதனால் மீட்டரை பார்த்து கார்டில் என்ட்ரி போட வேண்டிய ஒரு வேலை இல்லாமலே போய்விட்டது. நம் நாட்டில் பயன்படுத்திய யூனிட்கள் ஆன்லைனில் ஏறிவிடும் மக்களே. அதை வைத்து நாம் பணம் செலுத்தி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் இந்தியாவில் பணமில்லாத பரிவர்த்தனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த ஒரு வகையில் தற்போது வாட்ஸ்அப் மூலயமாக மின்சார கட்டணம் செலுத்தும் நடைமுறையும் வந்திருக்கு மக்களே. வாட்ஸ்அப்பில் நான் திரையில் போடக்கூடியதை அப்படியே போயிட்டு டைப் பண்ணுங்க. அதில் பச்சை நிற குறியீடு இருக்கும், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க மக்களே. மேலும் நம்பர் மூலியமாகவும் உறுதி செய்து கட்டணம் செலுத்தலாம் மக்களே. 9498794987 என்பதை உறுதி செய்து கட்டணம் செலுத்தலாம். பதிவு செய்யப்பட்ட எண்ணிலிருந்து இதற்கு மெசேஜ் அனுப்பினால் பில் கட்டணம் அப்படின்றது ஒன்று வரும். அதில் வியூ பில், பே பில் என வரும் மக்களே. முதலில் வியூ பில்லை கிளிக் செய்தால் உங்களுடைய மின் கட்டணம் PDF முறையில் டவுன்லோடு செய்யலாம். அந்த ஒரு கட்டணத்தை ஒரு முறை பார்த்துவிட்ட பிறகு பே பில் என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. அதை கிளிக் செய்தவுடன் ஃபோன்பே, கூகுள் பே என எது வேண்டுமோ அதை ஓப்பன் செய்து பணம் செலுத்தி கொள்ளலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மின் வாரியம் உங்களுக்கு மின்சார கட்டணம் தயாராக இருக்கும் பொழுது வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்பும், பில்லையும் பார்க்கலாம், செலுத்தலாம் என தமிழ்நாடு வாரியம் தெரிவிச்சிருக்கிறாங்க. சென்னை மட்டுமின்றி தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்புகளில் மின் கட்டண முறையில் மாற்றம் ஏற்படும் என தகவல் வந்திருக்கிறது. அதே போல மின் கட்டண முறையில் முக்கியமான சில மாற்றங்களை வரும் நாட்களில் நாம் எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கிற மக்களே.